Dina Madai நாளிதழ் ஆண்டுதோறும் வழங்கும் தலைச்சிறந்த தமிழன் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இவ்வாண்டு கோவையில். பிரம்மாண்டமான மேடையில் பிரபலமான பிரமுகர்கள் கையால் வழங்க உள்ளோம். தலைசிறந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர் மற்றும் பேராசிரியர்களுக்கான விருதுகள். தலைசிறந்த செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த கலை மற்றும் ஓவியர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த வழக்கறிஞர் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளுக்கான விருதுகள். தலைச்சிறந்த சமூக ஆர்வலர் மற்றும் சமூக சேவகர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த விவசாயி மற்றும் பொறியாளர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்து வளர்ந்து வரும் தொழிலதிபர்களுக்கான விருதுகள். தலைச்சிறந்த தொண்டு நிறுவனத்திற்கான விருதுகள். தகுதியுடையோர் விண்ணப்பிக்கலாம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு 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 ஒன்று ஒன்பது எட்டு ஐந்து நான்கு. மற்றொரு எண் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று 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 பூஜ்ஜியம் ஒன்று.